இப்போ செகண்ட் ரெசிபி நமக்காக என்ன காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். மேம், ஃபர்ஸ்ட் ரெசிபி அமக்கலம் பண்ணிட்டீங்க. இப்போ ரெண்டாவது என்ன செய்ய போறோம்?
நம்ம கும்பகோணம் போலாம்.
கும்பகோணம்.
எஸ்,
ஆஹ் ஒரு நாள் எங்களை மெக்சிகோ கூட்டு போனீங்க.
ஆமா
சோ இன்னைக்கு எங்களை கும்பகோணம் கூட்டிட்டு போக போறீங்க.
ஆமா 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 அக்ரஹாரம், கும்பகோணம் அக்ரஹாரத்தை கூட்டிட்டு போறேன்.
ஓகே, சூப்பர். கும்பகோணமே ஸ்பெஷல். இதுல நம்மள அக்ரஹாரத்துக்கு வேற கூட்டிட்டு போக போறாங்க. எப்படி மேம்?
நம்ம வந்து புளி பொங்கல் பண்ண போறோம்.
ஓகே, சோ புளி பொங்கலுக்கு வந்து
புளி பொங்கல் அக்ரஹாரம், கும்பகோணம் அக்ரஹாரம் வந்து ரொம்ப ஃபேமஸ் புளி பொங்கலுக்கு.
ஃபேமஸ்.
And such a wonderful recipe அது.
Okay
நம்ம இப்போ பார்க்க போறோம்.
okay, super.
ஸோ அப்படியே கும்பகோணம் அப்படியே போகலாம் நம்ம.
போயிட்டு வந்துடலாம்.
எஸ்,
புளிப்பொங்கல் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: புளி, பச்சரிசி, பெருங்காயத்தூள், காய்ந்த மிளகாய், வேர்க்கடலை, கறிவேப்பிலை, கடுகு, நல்லெண்ணெய். செய்யலாமா?
பண்ணலாம்.
சோ எல்லாரும் கும்பகோணம் போக தயாராயிடுங்க. சோ இப்போ நம்ம கிளம்ப போறோம்.
எஸ், நாதஸ்வரம் மேலதாளத்தோட நல்லெண்ணெய் விடணும் அதில்.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் விடலாம். நான் ஆ போதும். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம கடுகு போடுவோம்.
ம் ம்
அப்புறம் அரிசியை நம்ம வந்து வறுத்து குருணை பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே.
அந்த குருணை, புளி, மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு அதை வந்து நம்ம தட்டில் போட்டு க்யூப் க்யூபாக எடுத்து சர்வ் பண்ணலாம்.
ஆ ஓ சூப்பர்.
ம் இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லா இருக்கும்.
ம் ம்
ஏன்னா வந்து நல்லெண்ணெய் உடம்புக்கு நான் சொன்ன மாதிரி நல்லது. அண்ட் அதோட மனம் வந்து நல்லெண்ணெய், புளி, அந்த அரிசி எல்லாம் குருணை எல்லாம் ஒன்றா குக் ஆகும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும்.
ஆ ஓகே
ஆ கடுகு போட்டுடலாம்.
ஓகே. ஸோ இப்போ நல்லெண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. காஞ்ச உடனே கடுகு போடுறாங்க.
கருவேப்பிலை அடுத்தது.
ஆ
இது வந்து க கருவேப்பிலையை கிள்ளி போடணும்.
ஓகே.
இதெல்லாம் எங்கள் சாயங்காலத்தில் எங்கள் பாட்டி எங்களுக்கெல்லாம் பண்ணி தருவாங்க.
ம் ஓகே.
ஸோ ஒரு செவன் ஓ கிளாக் அந்த மாதிரி அவங்களாம் சாப்பிடுவாங்க.
ஸோ நல்லெண்ணெயில கருவேப்பிலை தாளிக்கும் போதே உங்களுக்கு வந்து சாப்பிட்ற அந்த ஒரு ஆர்வம் வந்துடும்.
அவளுக்கும்போது அவ்வளோ அவங்களோட, ஆமாம், நிறைய இருக்கு. அப்படி பார்த்தா கும்பகோணம்னு recipes.
ஆ ம் ம்
நம்மளுக்கு இப்போ பெருங்காயம், மிளகா வத்தல்.
ஓகே.
பெருங்காயம் இதில் கொஞ்சம் தூக்கலாக போடுவோம்.
ம்
அந்த எண்ணெய் சூடாக இருக்கும்போது போடுறோம்.
ஆ ம்
அப்புறம் மிளகா வத்தல். இதுக்கு வந்து நிறைய மிளகா வத்தல், ஏன்னா இதோட காரம் வந்து இந்த மிளகா வத்தல தான் வரும்.
வத்தல் மட்டும்தான். ம்
ஸோ நான் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் போடுறேன்.
ஓகே
அந்த மிளகா வத்தலோட அந்த காரம் வந்து அந்த விரையிலேருந்து இறங்கிடும்.
ஓகே. ம்
இப்போ மிளகா வத்தல் நல்லா அந்த காரம் இறங்குது.
ம்
இப்போ நம்ம இதில் வேர்க்கடலை ஆட் பண்ணிடலாம்.
ஓகே
வேர்க்கடலை கொஞ்சம் தாராளமாக ஒரு கைப்பிடி போட போகிறேன்.
ஓகே.
ஸோ ஸ்ரீபாலா சொன்ன மாதிரி அந்த வேர்க்கடலையில புரோட்டீன் அதனுடைய கண்டென்ட் வந்து ஜாஸ்தி இருக்கு. ஸோ அதனால இதுல வந்து அவங்க வேர்க்கடலை ஜாஸ்தி சேர்க்கிறேன்னு சொன்னாங்க. அஃப்கோர்ஸ் புரோட்டீன் இல்லாம வேர்க்கடலை சேர்த்தாலே வந்து அதனுடைய சுவை வந்து ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும்.
ஆமா, நல்லா ஏறிடும். இது என்ன ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலைங்கிறதுனால ரொம்ப வறுக்க வேண்டாம்.
ம் ம்
ஒரு அந்த எண்ணெய் அதோட மிக்ஸ் அந்த கோட்டார மாதிரி.
ஓகே.
இப்போ வந்து இதுல வந்து மஞ்சள் போடலாம். ஏன்னா இப்போ அடுத்தது நான் எப்பவுமே நான் முன்ன சொன்ன மாதிரி மஞ்சள் வந்து கடைசியில போடுங்க, ஏன்னா கருப்பாகாம இருக்கும்.
ம் ம் ம்
எஸ், இது போறோம்.
ஆ
இப்போ வந்து உப்பு போட்டுடலாம்.
ஓகே.
அதுக்கு உண்டான உப்பு அரிசிக்கும் அரிசி குருணை அதோட.
ம் சேர்த்து போட்டுடுறீங்க இப்போ.
ஆமா,
ம்
இதுல வந்து நம்ம இப்போ வந்து குருணை போட்டுருவோம். அரிசி குருணை.
ஓகே.
இது அரிசி குருணை நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கோம்னா ஒரு வறு வறுத்துட்டு இதை வந்து பொடிச்சு வச்சிருக்கோம்.
ம் சரி.
ரவா, அரிசி ரவா மாதிரி இருக்கும் இது.
ஆ ஒன்று ரெண்டா அரைச்சிட்டோம்.
ஒன்று ரெண்டா அரைச்சி வச்சிருக்கோம்.
ஆ ம்
இதை நான் அப்படியே இதுல போட போறேன்.
ஓகே.
ஸோ இப்போ இதோட பேர் வந்து பாத்தீங்கன்னா புளி பொங்கல்.
ஆ
நம்ம வந்து அப்போ மெயினா இப்போ இதுல விட போறது வந்து புளி.
ம் ஓகே.
ஸோ புளி தண்ணியை வந்து இதுல கொதிக்கிறதே வந்து இது புளி தண்ணியில தான் இப்போ கொதிக்கும்.
ஓகே.
இப்போ புளி தண்ணி விட்டுறலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஹாஃப் கப் புளி தேவை
ம்
போதும். கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணலாம்.
ஓகே.
இது வந்து நல்லா கொதிக்கணும். ஆனால்
ம்
புளி தண்ணி ஊற்றின அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம்.
ம்
ஆ போதும். நல்லா கொதிக்கட்டும்.
ம் மேம் இப்போ இது எவ்வளோ நேரம் ஆகும் மேம் பாயில் ஆகிறதுக்கு?
இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுமா? ஏன்னா நல்லா அது வந்து கொதிக்கணும்.
ஓகே.
அந்த புளி வாசனை பச்சை வாசனை போகணும்.
ம் ம்
அந்த அரிசியும் அதில் குக் ஆகணும்.
வேகணும். ஆ
ஜென்ரலாக அரிசி வந்து புளியில வந்து கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆ
ஆனா அது புளியில தான் அது வேகணும். அப்பதான் அதோட சுவை ஜாஸ்தி.
ஓகே ஓகே ஓகே. இப்போ நல்லா ஒரு பக்கம் வந்துட்டு அந்த புளி பொங்கல் தலை தலைன்னு அந்த புளி கரைச்சலோட கொதிச்சிட்டு இருக்கு. புளிப்பொங்கல் செய்யும் முறை: பச்சரிசியை மிக்சியில் ஒன்று இரண்டாக அரைத்துக் கொள்ளவும். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ந்த பிறகு கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், காய்ந்த மிளகாய், வேர்க்கடலை, மஞ்சள் தூள், உப்பு ஆகியவற்றை சேர்த்து அரைத்த அரிசியையும் சேர்த்து கொள்ளவும். இதனுடன் கரைத்து வைத்திருக்கும் புளியை சேர்த்து தண்ணீர் ஊற்றி வேக வைக்க வேண்டும். இதோ கிளறி இறக்கினால் புளி பொங்கல் தயார். ஓகே மேம், இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் இந்த புளி பொங்கல் ரெடி ஆகிறதுக்கு?
இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது கொதிக்கணும்.
ஓகே.
நல்லா கொதிச்சுட்டு இருக்கு இப்போ. ஆனா இப்ப அது அப்படியே தரக்கூடாது.
ம்
நான் என்ன நினைச்சேன், அக்ரஹாரத்துல தான் இருக்கும், அதனால இதை வந்து ஒரு டாங்கரோட தரப்போறேன்.
டாங்கர் பேரே நல்லா புதுசா டாங்கரோட தர போறாங்களா, அது என்ன ஏதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல.
ஆமா, அக்ரஹாரத்துல வந்து டாங்கர் வந்து பச்சடி மாதிரி அது ஒண்ணு.
ஓகே
ஓகே, ஆனா அதுக்கு டாங்கர் தான் பேரு.
ஓகே. டாங்கர் பச்சடி செய்வதற்கு தேவையான பொருட்கள்: உளுந்து, தக்காளி, எண்ணெய், கடுகு. அப்போ வந்து இப்ப நீங்க எனக்கு புளி பொங்கலோட சேர்த்து கொடுக்க போறீங்க.
ஆமா,
அப்போ நம்ம டாங்கர் செய்ய ஆரம்பிக்கலாமா?
செய்யலாம்.
ம்.
இப்ப வந்து இந்த கடாயில வந்து வெறும் இப்ப ஆன் பண்ணிருக்கேன்.
ஓகே,
இது வெறும் வெறும்னு நம்ம வந்து உளுந்த வந்து வறுப்போம்.
வறுக்க போறீங்க. ம்.
ஒரு சின்ன கைப்பிடி போறோம்.
ஓகே.
ஏன்னா உளுந்து வந்து ரொம்ப த இதாயிடும், திக்காயிடும்.
ம் ம்
அதனால ரொம்ப கம்மியாக தான் இதை நம்ம நல்லா இப்போ வறுக்க போறோம். செவக்க வறுப்போம் மாதிரி செவக்க வறுக்கணும்.
ம் ம் ம்.
இதை மீன் டைம் இதுவும் ஆல்மோஸ்ட் குக் ஆயிடுச்சு.
ஓகே.
அப்படியே அந்த வேர்க்கடலை, அந்த மிளகா வத்தல், அந்த பெருங்காயம், நல்லெண்ணெய், அப்படியே ரொம்ப ஹெல்த்தியாயிடும் இது.
ம். ஸோ இப்போ உளுந்து வறுத்தாச்சு, கொஞ்ச நேரம் ஆறிடுச்சு, பரைச்சிடலாங்களா?
உளுந்து வறுத்தாச்சு, அரைச்சிடலாம்.
ஓகே.
ஸோ நான் இப்போ இதை அரைக்கிறேன்.
ம்.
அதுக்குள்ளே இதுவும் முடிய போகிற ஸ்டேஜ் வந்தாச்சு.
ஓகே
நான் இப்போ வந்து நல்லா செவக்க வறுத்த உளுந்தை வந்து நான் போட போகிறேன்.
ஓகே. ஸோ டாங்கர் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து தவால உளுந்தை வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்தாங்க. இப்போ அதை வந்து கொஞ்ச நேரம் ஆற வச்சு பரைக்கிறாங்க.
இது நல்லா நைஸாக பவுடர் ஆக்கிடணும். இது வந்து நல்ல பவுடர் ஃபார்ம்ல இருக்கணும். அதனால தான் நம்ம செவக்க வறுத்துருக்கோம்.
ஓகே. ம் ம்
இப்போ வந்து நல்லா இதை அரைச்சிட்டு இதை வந்து அப்படியே வச்சுக்க போகிறோம்.
ம். ஓகே.
இங்கே வந்து இதுக்கு ஃபினிஷிங் ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு
ம். ஸோ அங்கே நம்ம புளி பொங்கல் என்ன ஸ்டேஜ்ல இருக்குங்க?
முடிஞ்சிடுச்சு. நம்ம இப்போ அதை வந்து தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை ஆற விட்டு நம்ம துண்டம் போட்டுடணும்.
முடிஞ்சிடுச்சு. ஆ. ஓகே.
இப்போ இங்கே வந்து எண்ணெய் ஒரு ரொம்ப கம்மியாக தான் எண்ணெய், இதுக்கு நல்லெண்ணெய் தான் இதுக்கு.
ஆ. ஓகே. நல்லெண்ணெய். ம்.
நல்லெண்ணெய் இதை நான் ஆஃப் பண்ணிடுறேன் கேஸை.
ஓகே.
அது முடிஞ்சிடுச்சு.
ம்
இது எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போடுவோம், பெருங்காயம், கருவேப்பிலை, மிளகா வத்தல், அப்புறம் தக்காளி நல்லா வதக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணி நம்ம வந்து இந்த உளுந்த பொடியை வந்து நல்லா கரைச்சி அதில் விட்டுருவோம்.
ம் ம். ஓகே ஓகே.
கருவேப்பிலை எப்போவுமே கிள்ளி போட்டாக்கா மணம் வந்து நல்லா வரும்.
ஓகே. இன்கிரிடியன்ட் வந்து உளுந்து,
உளுந்து, மிளகா வத்தல்,
ம்.
மஞ்சள் இதுக்கு ஆக்சுவலாக போட மாட்டாங்க, அதனால நானும் போட போகிறதில்ல.
ஓகே. ம்
பெருங்காயம் போடலாம்.
ம்.
தக்காளி அது அப்படி ஒரு சின்ன தக்காளி ஒன்று போட்டிருக்கேன்.
ம்.
பெருசாக இருந்ததுன்னா, ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா அரை கூட போடலாம் நீங்கள், போதும்.
ஆ போதும். ம்.
இந்த ஒரு சும் ஒரு பச்சை வாசனை போகிற மாதிரி ஒரு நல்ல ஒரு வதக்கி வதக்கினா இந்த இந்த சூட்டுக்கு அந்த தக்காளி வேகமாக வேற வதங்கிடும்.
ஆ. ம். ம்.
அப்புறம் நம்ம தயிர் அங்கே வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தயிரில் வந்து உப்பு ஆட் பண்ணி இந்த பொடியும் போட்டுட்டு அந்த உளுத்தம் பொடியும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டுருவோம்.
ம். ம்.
அவ்வளோதான், முடிஞ்சிடும்.
ஓகே.
ஸோ இப்போ நம்ம வந்து இந்த தயிரில் வந்து நான் இந்த பொடியை ஆட் பண்ணுறேன்.
ஆ. ஓகே.
உளுத்தம் பொடி ஆட் பண்ண போகிறேன். இந்த பொடி அதில் போடுறேன்.
ஓகே. ஸோ அரைச்சி வச்ச, அதாவது வறுத்து எடுத்து அரைச்சி வச்ச அந்த உளுந்து அந்த பொடியை வந்துட்டு இப்போ தயிரோட மிக்ஸ் பண்றாங்க.
இதுலேயே நம்ம வந்து இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம்.
ம்.
உப்பு ஆட் பண்ணிட்டு இன்னும் கூட போதும். கொஞ்சம் தண்ணி,
ஓகே.
இந்த கப் ஃபுல்லாக வர மாதிரி தண்ணி ஊற்றிடணும்.
ம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன், ஏன்னா அது கட்டி ஆகிடும். ஸோ நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பில் விடுறதுக்கு முன்னாடி கட்டி இருக்கக்கூடாது.
ஸோ நல்லா கட்டி விழாத மாதிரி தண்ணியில மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க.
ஆட் பண்ணிட்டேன். ஸோ நான் இப்போ இதை விடுறேன்.
ஓகே.
இன்னும் கூட தண்ணி ஆட் பண்ணுங்க.
போதுமா?
ஆ போதும். இப்போ இது வந்து நல்லா ஒரு கொதி கொதிக்கும்.
ம்.
அவ்வளோதான், முடிஞ்சிடும். இது கொதிக்கிறதுக்குள்ள நம்ம இந்த வந்து ஆமாம் பீசஸ் போட்டு இப்போ வந்து இந்த பிளேட்டில் வந்து எண்ணெய் கொஞ்சம் தடவிட்டு நல்லெண்ணெய் தடவுறோம் இப்படி நல்லா, ஏன்னா அது ஒட்டாமல் வரத்துக்கு
பீசஸ் போட்டு. ம். ஓகே. ம்.
தடவிட்டு. ஸோ இப்போ வந்து இதை வந்து நம்ம அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம்.
ஓகே.
இந்த எப்படி அல்வா பதம் மாதிரி இதை வந்து அதில் மாற்றணும்.
ம். ஸோ இதில் வந்து ஒரு பிளேட்ல நல்லெண்ணெய் தடவி அதில் வந்து செஞ்ச புளி பொங்கலை அழகா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிருக்காங்க.
இதுவும் முடிஞ்சிடுச்சு.
ஓகே.
அது வந்து இப்போ க ஆறிடும். ஆறினோடனே நம்ம வந்து இதை பீசஸ் போட்டுருவோம்.
பீசஸ் போட்டுடலாம். ம்.
சரியா? நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன்.
ஸோ இது ஆறி போச்சு. இப்போ நம்ம வந்து இதை எப்படி துண்டம் போடுறதுன்னு பார்க்கலாம்.
ஓகே.
கொஞ்சம் அந்த ஒட்டாம வரத்துக்காக ஒரு நல்லெண்ணெய் மேலாப்புல.
Okay. ஸோ ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி பிளேட்ல நல்லெண்ணெய் தடவி தான் அதுக்கப்புறம் வந்து புளி பொங்கல் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமாம்,
இப்போ அது நல்லா ஆறிடுச்சு. மறுபடியும் வந்து ஒட்டாம வரதுக்காக மேல வந்து அகைன் வந்து நல்லெண்ணெய் சேர்க்கிறாங்க.
இப்போ கத்தியால நம்ம துண்டம் போட போறோம்.
ம். சரி, சமையல் அப்படின்றதும் வந்து ஒரு ஆர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த புளி பொங்கல்னு சொல்லலாம்.
ஆமா
ஸோ இந்த சம்மர் வெக்கேஷனுக்குலாம் அந்த புளி பொங்கல் செஞ்சுட்டு குட்டீஸ் கிட்ட கொடுத்துடணும், கட் பண்ணி கொடுங்க, பீசஸ் போட்டு கொடுங்க அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா. இது ஆற ஆற இன்னும் நல்லா இருக்கும்.
ஓகே.
ஊருக்கு யாராவது பிளான் பண்றாங்க அப்படின்னா, இல்ல ஒரு short vacation one day trip எங்கேயாவது போறாங்க அப்படின்னாக்கா இது கையில கூட எடுத்துட்டு போகலாம், கெட்டு போகாது.
ம் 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 ஓகே.
ஏன்னா தேங்காய் கிடையாது அதுல.
ம்
ஆ இப்ப துண்டம் போட்டாச்சு.
ஓகே.
நான் serving time.
Sure.
Okay,
So இந்த பீசஸ்க்காக தான் வந்து எல்லாருமே ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு சாதத்துல எப்படி வந்து அழகழகா ஒட்டாம பீசஸ் போட முடியும் அப்படின்னு.
எஸ், ஆமா. ஸோ நான் காட்டுறேன். So three pieces for you.
Super,
Puli Pongal.
thank you.
இதுக்கு நான் கிரேவி தரணுமே, சைட் டிஷ்.
கண்டிப்பா. ம். சரி, அழகா அவங்க வந்து பீசஸ் வந்து போட்டிருக்காங்க. இன்ஃபேக்ட் உண்மையிலேயே நீங்க ஸ்டார்டிங்ல சொல்லும் போது நானே யோசிச்சேன் மேம், எப்படி வந்து அந்த ஒரு சாதத்துல வந்து இவ்வளவு அழகா வந்து பீசஸ் போட முடியும் அப்படின்னு.
ஆமா. ஸோ புளி பொங்கல் வித் டாங்கர்.
ஓகே, புளி பொங்கல் அண்ட் டாங்கர் எனக்காக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இதனுடைய சுவை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் டாங்கரோட சாஸ் எடுத்து அதை புளி பொங்கல் மேல ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட போறேன். ஸோ இப்படிலாம் நம்ம கொடுக்கும் போது குட்டீஸ்ங்க ரொம்ப ஆவலா சாப்பிடுவாங்க மேம்.
ஆமா,
அட்டகாசம் மேம். உண்மையிலேயே அந்த அக்ரஹாரத்தோட அந்த ஃப்ளேவர் டேஸ்ட் கொஞ்சம் கூட குறையாம இன்ஃபேக்ட் வந்து நல்லா தூக்கலாவே இருக்கு.
நமக்கு ஆமா.
Thank you so much ma'am.
Welcome welcome.
Dangar pachadi செய்யும் முறை: கடாயில் உளுந்தை சிவக்க வறுத்தெடுக்கவும். உளுந்து ஆறிய பிறகு மிக்சியில் பொடியாக அரைத்து கொள்ளவும். மற்றொரு கடாயில் சிறிது நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்த பிறகு கடுகு, கறிவேப்பிலை, காய்ந்த மிளகாய், பெருங்காயத்தூள், தக்காளியை சேர்த்து வதக்கவும். அரைத்து வைத்திருக்கும் உளுந்தை இதனுடன் சேர்த்து கொள்ளவும். அதில் தயிர், தேவையான அளவு உப்பு சேர்த்து கட்டி விழாது கலக்க வேண்டும். இதோ கிண்டி இறக்கினால் டாங்கர் ரெடி.
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய எபிசோட்ல மூன்று ரெசிபி செய்து காட்டினாங்க. இந்த மூணுமே வந்து ரொம்பவே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கட்டாயமா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது ஆனந்த அனுபவம் தரும் அரோமா அக்மார்க் நெய் வழங்கும் Rusikkalam Vanga. நன்றி, வணக்கம்.